ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், என்னுடைய யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்னுடைய அன்பான யூடியூப் உறவுகளை, நான் போடுற லைவை பார்த்துட்டு ஒவ்வொரு லைக் போடுங்க. நான் போட்டிருக்க வீடியோக்கு எல்லாருக்கும் எல்லா வீடியோக்கும் ஒவ்வொரு பார்த்துட்டு பார்த்துட்டு ஒவ்வொரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் வாட்சிங்கில் வந்தீங்க, அந்த ரெண்டு வரையும் காணும். ஒரு ஃபைவ் ஒரு அஞ்சு நிமிஷமாவது லைவ் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு பார்த்துட்ருக்கேன். குட்டி செல்வம் சேனல், ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா போட்டிருக்கீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்களுக்கு வள்ளியூர் ஃப்ரெண்ட். உங்களுக்கு எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் வந்திருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? உங்களுக்கு எந்த ஊர்? தூத்துக்குடி. நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள்.
அதை கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். பழனிக்குமார் கோயம்புத்தூர். பழனிக்குமார் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? குட்டி செல்வம் சேனல். நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்களா? பழனிக்குமார் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். குட்டி செல்வம் சேனல் வச்சுருக்கீங்களா? குட்டி செல்வம் சேனல். குட்டி செல்வம், நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் வந்துட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க போகும்போது. வளர்ந்து வரக்கூடிய என்னோடய சேனலுக்கு உங்களோட ஆதரவை தாங்க ஃப்ரெண்ட். இமோஜி அப்படிலாம் போட்டால் எனக்கு சரியாக தெரியாது, ஏதாச்சும் சாட் பண்ணுங்கள். சிக்கன் குழம்பா? ரொம்ப சந்தோஷம், சூப்பராக இருந்திருக்கும். எங்கள் வீட்லேயும் சிக்கன் குழம்பு தான். சூப்பர். ஞாயிறுனாலே சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு தானே, சண்டே ஸ்பெஷல். குட்டி செல்வம் சேனலில் என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
குட்டி செல்வம் சேனலில் வந்து அக்கான்னு சொல்லி பேசுகிறீங்கன்னா அக்கா வந்து அக்காவோட தம்பியை நினச்சி பேசுகிறேன். நான் தம்பியை நினச்சி பேசுகிறேன். கார்த்தி கார்த்தி வந்திருக்கீங்க லைவில், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எந்த ஊர்? தமிழன் கேமர்லேருந்து வந்திருக்கீங்க, ஹாய். உனக்கு டேய் டெலீட் பண்ணதுக்கு சாரி அக்கான்னு போட்டிருக்கீங்க, என்ன போட்டு டெலீட் பண்ணீங்கன்னு தெரியல. கார்த்தி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என்னோடய லைவுக்கு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நான் பா நான் போட்டிருக்க வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள். தமிழன் கேமர்லேருந்து வந்திருக்காங்க, ஹாய் போட்டிருக்காங்க, ஹாய். செவன்டி டூ தமிழன் கேமரா. எல்லாரும் தூங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப லைவில் காணும்.
இவ்வளோ நேரம் என்னுடைய சேட் பண்ண அத்தனை யூடியூப் நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இதோட நம்ம லைவை முடிச்சுக்கிடுவோம். நாளைக்கு பார்ப்போம். பாய்.